அன்னை என்னும் கடல் தந்தது, தந்தை என்னும் நிழல் கொண்டது. ஹ ஹ ஹ ஹ. அன்னை என்னும் கடல் தந்தது, தந்தை என்னும் நிழல் கொண்டது. பிள்ளை செல்வம் என்னும் வண்ணம் கண்ணன் பிறந்தான். நன்றி என்னும் குணம் கொண்டது, நன்மை செய்யும் மனம் கொண்டது. எங்கள் இல்லம் என்னும் பேரை கண்ணன் வளர்ப்பான். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மணி வழங்கும் சுரங்கம். வாழ்க வாழ்க. கோலம் கொண்ட பாலனே கோவில் கொண்ட தெய்வமாம், தாயில் பிள்ளை பாசமே தட்டில் வைத்த தீபமாம். பாசம் என்று எதை சொல்வது, பக்தி என்று எதை சொல்வது, அன்னை தந்தை காட்டும் நல்ல சொந்தம் அல்லவா. பிள்ளை என்னும் துணை வந்தது, உள்ளம் எங்கும் இடம் கொண்டது, இல்லம் கண்டு தெய்வம் தந்த செல்வம் அல்லவா. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மணி வழங்கும் சுரங்கம். வாழ்க வாழ்க. கற்பை போல் நட்பை பாதுகாக்க வேண்டாமா? கற்பை போல் நட்பை பாதுகாக்க வேண்டாமா?
வேணும் இல்லையா? பந்தம்
என்ன சொந்தம் என்ன, போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ளம் மட்டும் நானே உசுரக்கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிலமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். ஹே, காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளி கெட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
தாய் ஆவதே ஒரு சிறப்பு இல்லையா? பெற்ற பிள்ளை பெருமை சேர்த்தால் அது அதை விட சிறப்பு.
தங்க மகனை பெற்றவள் என்று என்னை உலகம் சொல்லி மகிழும். தங்க மகனை பெற்றவள் என்று என்னை உலகம் சொல்லி மகிழும். வள்ளுவன் சொல்லை சொல்லும் என் பிள்ளை, அன்புக்கு எல்லை ஆனந்த முல்லை, தத்தி செல்லும் முத்து கண்ணன் சிரிப்பு, அள்ளி தாலாட்டும் அன்னை பெற்ற மதிப்பு. குத்து விளக்கு அன்னை வடிவம், முத்து விளக்கு பிள்ளை பருவம். குத்து விளக்கு அன்னை வடிவம், முத்து விளக்கு பிள்ளை பருவம். பத்து விளக்கு தந்தை உருவம் என்று விளக்கும் எங்கள் குடும்பம். தத்தி செல்லும் முத்து கண்ணன் சிரிப்பு, அள்ளி தாலாட்டும் அன்னை பெற்ற மதிப்பு. விளையாட்டு பிள்ளை கொண்ட துடிப்பு, எங்கள் வருங்காலம் அவன் கண்ட பொறுப்பு. தத்தி செல்லும் முத்து கண்ணன் சிரிப்பு, அள்ளி தாலாட்டும் அன்னை பெற்ற மதிப்பு.
நீ யார் என்று உனக்கு தெரிந்தால் உலகம் உன்னை போற்றும் நிச்சயமாக.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லையா?
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிற தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். தலை வணங்காமல் நீ வாழலாம்.
காதலை ரசிப்பதா இல்ல காதலியின் கண்ணழகை ரசிப்பதா? ஒரே போராட்டமா இருக்கே.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை.
கொடிமின்னல் போல் ஒரு பார்வை, மானோ மீனோ என்றிருந்தேன். குயிலோசை போல் ஒரு வார்த்தை, குழலோ யாழோ என்றிருந்தேன். கொடிமின்னல் போல் ஒரு பார்வை, மானோ மீனோ என்றிருந்தேன். குயிலோசை போல் ஒரு வார்த்தை, குழலோ யாழோ என்றிருந்தேன். நெஞ்சோடு நெஞ்சை சேர்த்தாள், தீயோடு பஞ்சை சேர்த்தாள். நெஞ்சோடு நெஞ்சை சேர்த்தாள், தீயோடு பஞ்சை சேர்த்தாள். இன்று காதல்
தந்தாள் சென்றாள் நாளை என் செய்வாளோ. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. உடல் இல்லாத காதலா?
முதன் முதலாக
காதல் டூவெட் பாட வந்தேனே, முதன் முதலாக காதல் டூவெட் பாட வந்தேனே. என் காதல் பைங்கிளியே நீ பறந்து போகாதே, முதன் முதலாக காதல் டூவெட் பாட வந்தேனே. ஜீனத்தின் கனவில் வந்தாள் உன் போலவே, சிங்கார பாவை உந்தன் வடிவாகவே. ஓ ஜீனத்தின் கனவில் வந்தாள் உன் போலவே, சிங்கார பாவை உந்தன் வடிவாகவே. ஓ ஜீனத்தமன் போல என்னை எண்ணி வந்து பாட்டு பாடும் துரோகியே.
ஐயோ சும்மா நான் ஜாடை சொன்னேன் கண்ணே கண்மணியே.
என்னை போல் ஒரு பெண் ஒரு நடிகையை போல் என்னை பார்த்தது தவறு.
இந்த உலகில் இல்லை,
முதல் முதலாக காதல் டூவெட் பாட வந்தேனே, என் காதல் பைங்கிளியே நீ பறந்து போகாதே. முதல் முதலாக காதல் டூவெட் பாட வந்தாயோ, நீ காதல் மன்னவனோ நான் பறந்து போவேனோ. நன்றி. Thank you.
வாய்ப்பளித்ததற்கு.
பேரும் கலக்கிட்டாங்கல்ல, திரைப்படம் பார்த்த மாதிரியே பாடி ஆடி டிராமா டீச்சர் சொல்லவா வேணும். இவங்க மூணு பேருக்குமே பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆஹ் நிறைய கர்நாடகம் அப்படிதான் நிறைய பாடுறாங்க. இந்த இதான் முதல் முறையா தமிழ் எடுத்துட்டு வந்து நீங்க சினிமா பாடல் எடுத்து பாடியிருக்காங்க. ஆஹ் இதுல வந்து இவங்களுக்கு இணையா எனக்கு பாடவும் முடியாது, பாடினாலும் மூச்சு வாங்கும், இவங்களுக்கு இணையா ஆடினாலும் மூச்சு வாங்கும். ஏன்னா மூணு பேரும் நல்லா நடனமும் ஆடுவாங்க. ஆஹ் பார்க்கதான் பார்க்கதான் அவங்க அப்படி பயங்கரமா பாட்டு டான்ஸ் இவங்க ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஜனரஞ்சகமா இருந்தது இல்லையா எல்லாருக்கும் பாடினதுல. ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதனாலதான் நீங்க வந்து கண்டிப்பா பாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய வாய்ப்புகள் இதுக்கப்புறம் வரும் உங்களை தேடி. ஆஹ் அவங்க முதலாக பாடின பாடல் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அன்புமணி வழங்கும். இதுல என்னென்ன சிறப்புனா இவங்களே எல்லாத்துக்கும் என்னென்ன பாடலோ அதுக்குரிய திருக்குறளும் எங்களுக்கு இதெல்லாம் நினைவு வருது அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டாங்க. அன்பும் மரணம் உடைத்தாயினும் இல்வாழ்க்கை பண்பும் பயணம் வரும்.
ஒரு இல்வாழ்க்கையில அன்பும் அறனும் உடையதாக இருந்தால் அதை காட்டிலும் வேற என்ன சிறப்பாக இருக்க முடியும்? இப்போ ஆஹ் இதுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு அன்பும் அறனும் ஒரு இல்வாழ்க்கையில எல்லாருக்குமே வந்து ஒரு குடும்பம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு கோவில் அப்படிதான் நம்ம தமிழ் சமூகத்துல இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. ஆஹ் இதுல வந்து நம்ம எனக்கு எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னா ஸ்கூல் கிராஜுவேஷன்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குடும்பம் மொத்தமும் வந்தாதான் அந்த குழந்தை எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும் அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்துல ஒருத்தர் கூட யாரும் வரலன்னா அந்த கிராஜுவேஷன் வந்துட்டு மத்த குழந்தைங்களா சந்தோஷமா இருப்பாங்களே தவிர அந்த குழந்தை வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. இப்போ நம்ம ஏதாவது குழந்தைகள் ஆஹ் சரியா படிக்கல, ஏதாவது மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தா அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கும், ஒற்றை பெற்றோர், இந்த மாதிரி நிறைய காரணங்கள். இப்போ நம்ம சிங்கப்பூர்லயே ஆஹ் அம்மா அப்பா பக்கத்துல வீடு வாங்கினா நமக்கு வந்து தள்ளுபடி இருக்கு. ஏன் அந்த அரசாங்கமே அதை ஊக்குவிக்கிறாங்க? ஏன்னா அந்த குடும்பத்துக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்க. நம்ம சிங்கை அரசாங்கமே குடும்பத்துக்கு ஆஹ் அந்த மாதிரி சேர்ந்து இருக்கணும்னு இருக்காங்க. குழந்தைகள் பெற்றுக்கொண்டால் வசதி, அந்த மாதிரியான அத்தனை சலுகைகளும் சிங்கையில இருக்கு. காரணம் அந்த குடும்பத்துக்கு அவ்வளவு மதிப்பு. இப்போ வந்து மகாபாரதத்துல கர்ணன் எடுத்துட்டோம்னா ஆஹ் குந்தி தேவி போயிட்டு அந்த குடும்பம் தான் அம்மா போய் வரம் கேட்டதுனாலதான் மகாபாரதத்துல கர்ணன் வந்து சம்மதிச்சார், நீ வந்து போடக்கூடாது அப்படின்றத. அந்த பாசம் அந்த குடும்பம் தான் அங்கேயும் பேசுச்சு. அது மாதிரி சிவனுக்கு இடர்பாடு வரும் பொழுதெல்லாம் மற்ற மகாவிஷ்ணு போய் தான் தேடினார். இப்போ நம்ம கல்யாண வைபோகங்களே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நாத்தனார் தாலி முடியணும், ஆஹ் மச்சா காசி யாத்திரை போகணும், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மாமா மடியில காது குத்தணும், இப்படி எல்லாம் ஒரு குடும்பம்ன்ற ஒரு அமைப்பு ஏன் இருந்தது அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒன்றோடு ஒன்று பிணைந்திருந்தாதான் அந்த அன்பும் அறனும் இருக்கிறதுனாலதான் இன்னும் வந்து தமிழ் சமூகத்துல எழுபது வயசு பாட்டி இன்னும் வந்து ஒரு ஐம்பது வயசு பையனா சொன்னபடி கேட்டு அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கு. ஆஹ் திருஞான சம்பந்தர் அழுகும் பொழுது கூட அம்மையே அப்படி அப்படிதான் அழுதார். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு அந்த ஒரு இது இருக்கிறதுனால. இப்ப அவங்க வந்து காட்டுக்குயில் மனசுக்குள்ள பாடினாங்க இல்லையா, பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, அது பாடினாங்க இல்லையா. அதுல வந்து உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ரொம்ப எனக்கு பிடித்த நெருக்கமான திருக்குறள். ஆஹ் இப்போ ஒரு ஆடை கவிழும் அவிழ்ந்து வரும் பொழுது நம்ம யாரும் சொல்ல தேவையில்லை, நம்மளே போய் கை பிடிச்சிடுவோம். அந்த மாதிரிதான் நட்பு இருக்கணும் அப்படின்றது. ஆஹ் இதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் என்னன்னா நம்ம பட்டிமன்ற பிதாமகன் சாலமன் பாப்பையாவோட நட்பை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலத்துல ஆஹ் அவருடைய நண்பன் தியாகராஜன் அவர் தான் அவருக்கு நிறைய உதவி செஞ்சாராம். அது மாதிரி மூர்த்தின்றவரும் உதவி செஞ்சாராம். அதனால தன்னோட பையனோட பேரை தியாகமூர்த்தின்னு வச்சிருக்காரு. ஆஹ் எவ்வளவுதான் இதானாலும் அவங்களுக்கும் நட்பு இருக்கு அப்படின்றது. அது மாதிரி சுகிசிவம் ஐயா இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு அவர் கஷ்டப்படுற காலத்துல வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியலையா. அப்போ வீட்டு வாடகை என்னன்னு போய் நண்பர்கிட்ட கேட்டாரா, நண்பர் தான் வீடு கொடுத்தாராம். அப்போ நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதான் வாடகைனாரா.
அப்ப நான் வாடகையே குடுக்கலன்னா அப்படின்னாராம். அதுதான் வாடகை, அதுதான் வாடகை அப்போ அப்படின்னாராம். அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலத்துல ஆஹ் நட்பு வந்து அவ்வளவு இதா இருந்தது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், இந்த பாட்டு பாடினாங்க இல்லையா? இதுல வந்து இப்போ ஆஹ் உலகை கோப்பை வென்ற பிரக்ஞானந்தா இருக்கார் இல்லையா, செஸ்ல போயிட்டு அவங்க அம்மா வந்து அந்த அந்த இறுதி போட்டு போட்டியின் போது அவங்க அழுதது, அவங்க உட்கார்ந்து அந்த உலக கோப்பை போட்டி நடந்த போது அந்த அர்ஜுனுக்கும் அவருக்கும் டை இருந்துச்சு. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அந்த டை பிரேக்கர் ஒண்ணு வச்சாங்க இல்லையா? அப்ப அவங்க அம்மா பாத்தீங்கன்னா அவங்க பண்ற மாதிரி அப்படியே அழுதுட்டு இருந்தாங்க. அந்த பதட்டம், அந்த சடன் டெத், ஒரு ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் வந்தது, அதுக்கப்புறம் சடன் டெத் ரவுண்ட் வந்தது. அப்ப எல்லாம் அவ்வளவு பதட்டமா அவங்க அழவே அழுதுட்டாங்க. அவ்வளோ அழுதவங்க அதுக்கப்புறம் வெற்றி பெற்ற உடனே அவ்வளவு முகமலர்ச்சி இருந்தது. அதுதான் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டது. அந்த தருணத்தை காட்ட வேற என்ன, ஒரு மகன் வந்துட்டு நம்ம பெற்றுக்கும் பொழுது எவ்வளவு வலி இருக்குமோ, ஆனா அது வந்து அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி ஒரு உலக கோப்பை வெல்லும் பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதை காட்டிலும் ஒரு அம்மாக்கு வேற என்ன மகிழ்ச்சியானதா இருக்க முடியும். ஆஹ் அடுத்து உன்னை அறிந்தார் பாடினாங்க இல்லையா? உன்னை அறிந்தால் அந்த பாடல்ல வந்து அதுக்குரிய திருக்குறள், பொறிவாயில் ஐந்திரித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்று நீடு வாழ்வார். நம்ம ஐம்புலனை அடக்க தெரிஞ்சோன்னா அதை காட்டிலும் வேற எந்த சிறப்பும் கிடையாது. ஆனா அது கடினம், ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து புத்தருக்கும் அவருடைய சீடனுக்கும் நடந்த ஒரு உரையாடலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு அந்த அந்த நிகழ்வு வந்து ஞாபகத்துக்கு வந்தது. ஆஹ் பூர்ணான ஒரு சீடர், அவர் வந்து தர்ம பிரச்சாரம் செய்யறதுக்காக கிளம்பினார். அப்ப கிளம்புறப்போ புத்தர் கேட்டாரா அவர்கிட்ட, எல்லாரும் நீ இப்படி தர்ம பிரச்சாரம் செய்ய போறேன்னு சொல்றப்ப உன்னை வந்து ஆஹ் இகழ்ந்து பேசினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. சரி, என்னை அடிக்காம விட்டாங்களே அப்படின்னா. சரி, அடிக்காம விட்டாங்களே அப்படின்னு நான் தொடர்ந்து பேசுவேன். சரி, அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டா, அடிச்சிட்டாங்கன்னா ஆயுதத்துல அடிக்கல என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து திருப்பி பேசுவேன் அப்படின்னா. சரி, ஆயுதத்துல அடிச்சிட்ட அப்படின்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டா. சரி, என்ன ஆளை கொல்லாம விட்டாங்களே அப்படின்னு நினைச்சாங்க. சரி, ஆளை கொன்னுட்டா நான் மகிழ்ச்சியா இறந்து போவேன். அதுதான் ஐம்புலனை அடக்குதல். இப்போ வந்து ஆஹ் ஒரு ஒரு மனுஷனுக்கு நம்ம அதை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி தான் என்னைக்குமே. அந்த அளவுக்கு அவருக்கு ஐம்புலனை அடக்கக்கூடிய திறன் இருந்ததுனால புத்தர் வந்து சரி, இனிமே நீ வந்துட்டு உன்னை பத்தி நான் கவலைப்பட தேவையில்லை, நீ எந்த பிரச்சனையும் சமாளிப்பேன்னு சொல்லி அந்த தர்ம பிரச்சாரத்துக்கு அனுப்பி வச்சாராம். இப்ப நிறைய விஐபிஸ்லாம் சோசியல் மீடியாஸ்ல நம்ம நிறைய பாக்குறோம். அவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி கொஸ்டின் கேட்டு அப்புறம் அவங்க அதை தடுமாறி போய் பேசுறாங்க இல்லையா? அதுதான் அந்த ஐம்புல, அந்த சக்தி வந்துட்டா வெற்றி தான் எல்லாரும். அடுத்து ஒரு பெண்ணை பார்த்து பண்ணாங்க இல்லையா? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து அந்த பாடல் பண்ணாங்க இல்லையா? ஆஹ் இது வந்து காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிடை கண்ணோக்கும் என்று, கல்யாணம் ஆன புதுசுன்னு நினைக்கிறேன். ஆஹ் குவளை மலர்கள் காணும் பொழுது அது அதுக்கு அது தானம் பெற்றால் அது அது குவளை மலர்களுக்கு பார்க்கிற திறன் இருந்தா அது சொல்லுமா, ஆஹ் என்னோட கண் அந்த கண்களுக்கு தான் ஒப்பாகவில்லை என்று தலை கவிழ்ந்து நிலத்தை நோக்குமா. அந்த அளவுக்கு வந்து பெண்களோட கண்கள் வந்து அழகு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு இந்த இது கேட்டோடனே இந்த பாட்டும் ஞாபகம் வந்தது. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள். அப்புறம் மலர்கள் பத்தி நிறைய பெண்களுக்கு பாட்டு இருக்கு. மலர்களே அந்த பாட்டு, மவ்வல் மவ்வல், ஆஹ் அந்த மாதிரியான பாட்டு நிறைய பாட்டு நம்ம சொல்லிட்டே போலாம். ஆஹ் எனக்கு வந்து விவேக சிந்தாமணியில ஒரு ஒரு அழகான கற்பனை திறன் கொண்ட ஒரு பாடல், ரொம்ப பிடித்த பாடலும் கூட. அந்த பாடலை வாசிச்சு சொல்றேன். தேன் நுகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்து கண்டு தான் அதை சாம்புவின் கனி என்று தடங்கையில் எடுத்து முன் பார்த்தார். வானொரு மதியம் வந்தது என்று மலர்கரம் குவியும் என்று அஞ்சி போனது வண்டோ பறந்தது பழம்தானோ புதுமையோ இது என புகன்றார் அப்படின்னு இருக்கும். ஆஹ் ஒரு பொண்ணு ஒரு தோட்டத்துல பழத்தை வண்டை வந்து நாவல் பழம்னு எடுத்துடுறா கையில. எடுத்தோடனே வண்டு நினைச்சிச்சா, வண்டு கூட எப்படி நினைக்குது பாருங்க பொண்ணுங்க கையில. எடுத்துட்டு இது அவளோட முகத்தை பார்த்து நிலவோ அப்படின்னு நினைச்சுதான், கைய வந்து தாமரையோ அப்படின்னு நினைச்சுதான். நினைச்சிட்டு நிலவும் வந்தாச்சு தாமரையும் குவிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டு பறந்து போயிட்டுதான். அதுதான் பறந்தது வண்டோ பழந்தானோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேக்குறான். சோ பறந்து போனது வண்டா இல்ல பழமான்னு அவளுக்கு அப்போ வந்து வருது. இது விவேக சிந்தாமணி இந்த கற்பனை வந்து ஒரு பொண்ணோட கையையும் அந்த முகத்தையும் எப்படி வந்து ஒரு வண்டு நினைக்குது, ஒரு ஒரு ஏதோ ஒரு ஆன்மா நினைத்தா பரவாயில்ல, வண்டு கூட வந்துட்டு ஆஹ் முகத்தை நிலவாகவும் கையை வந்து மலராகவும் நினைக்குது. ஆஹ் அவ்வளவு மென்மையானது. கேட்க கேட்க நல்லா இருக்குல்ல நமக்கு எல்லாருக்கும், எவ்வளவு அழகான வர்ணனை. அப்புறம் முதல் முதலாக காதல் டூயட் பாட வந்தேன் அந்த பாடல். யாரினும் காதலை ஏற்றனோ ஊடினா யாரினும் யாரினும் ஒன்று அப்படின்னு. இப்ப என்னை காட்டில யார் மேலேயாவது அதிக அன்பு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டா காதலி வந்து அதை கேட்டு கேட்டு இது பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதை கேட்டவுடனே இப்போ இருக்க லவ் டுடேல சொல்லுங்க மாமக்குட்டி, என்னங்க மாமக்குட்டி அப்படின்னு சொல்லி நச்சரிச்சுட்டே இருப்பா இல்லையா, ஆஹ் இத என்ன யாரு யாரு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு இது புது புது அர்த்தங்கள்ல வரக்கூடிய அந்த கீதாவோட கேரக்டர் மாதிரியான ஒரு பொசசிவ் லவ். எப்படி வந்து எப்படின்னா எதை வேணா ஒத்துப்பாங்க, ஆனா வந்து காதலல் வந்து வேற யார் மேலேயாவது ஒரு வீட்டு கூட அன்பு இருந்தா கூட ஒத்துக்க மாட்டாங்க. அதை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த திருக்குறளும் இதுவும் இருந்தது. இவங்க பாடி கேட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருந்தது.